ஒருங்கிணைந்த கறம்பக்குடி ஒன்றியத்தினுடைய பூத்து கமிட்டி ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமையேற்றி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வடக்கு ஒன்றியத்தினுடைய தலைவர் பாலசுப்ரமணியன் அவர்களே, தெற்கு ஒன்றியத்தினுடைய தலைவர் ஐயப்பன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே நம்ம எல்லாம் கலந்து கொண்டு உங்களுடைய ஆசீர்வாதத்தையும் அவருடைய ஆலோசனையும் கேட்க புதுக்கோட்டை மேற்கு மாவட்டத்தினுடைய எழுச்சி இளைஞர் அன்பு சகோதரர் அன்பிற்குரிய பாசத்திற்கும் உரிய ராமச்சந்திரன்ஜி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள கர் பல்வேறு கருத்துக்களை வழங்க இருக்கின்ற தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அன்பண்ணன் புரட்சி கவிதாசன் அவர்களே, நமது முன்னாள் மாவட்டத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் விஜயகுமார் அவர்களே, முன்னாள் மாவட்ட தலைவர் ராம தாமரைச்செல்வன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்திருக்கக்கூடிய முன்னாள் ஒன்றியத்தினுடைய தலைவர் அன்பு சகோதரர் பரமேஸ்வரன் அவர்களே, முன்னாள் ஒன்றிய தலைவர்கள் தமிழரசன்ஜி அவர்களே, மற்றும் சு மாரிமுத்து அவர்களே, அண்மை அண்ணன் கலியபெருமாள் அவர்களே, மற்றும் அனைத்து முன்னாள் ஒன்றிய தலைவர்களே, அருண் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு பொறுப்புகளில் இருக்கக்கூடிய எனது அருமை காவி சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். புதுக்கோட்டை மேற்கு மாவட்டம் புத்துணர்ச்சி அடைய வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோட்டையாக ஆக்குவதற்கு நீங்கள் அன்றாலும் வழிபடுகிற எம்பெருமானால் அருள் பெற்றிருக்கக்கூடிய ராமச்சந்திரனே வந்திருக்கிறார் என்று இதற்கு முன்னால் கூறினார்கள். ஆனால் இங்கு இருக்கக்கூடிய அனைத்து காவி சொந்தங்கள் அனைவரும் தான் ராமச்சந்திரனை கொண்டு வந்திருக்கிறீர்கள். அப்பேற்பட்ட ராமச்சந்திரன் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு ஒவ்வொரு காவி சொந்தங்களும் தயாராக இருக்க வேண்டும். புதுக்கோட்டை மேற்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கந்தரகோட்டை தொகுதியா, புதுக்கோட்டை தொகுதியா, விராலிமலை தொகுதியா, எந்த தொகுதியாக இருந்தாலும் மூன்று தொகுதியுமே வெற்றி எடுப்பதுதான் எனது உரிமை என்று முழக்கமிட்டு இன்றைய பல்வேறு ஒன்றியங்களில் அவர் வலம் வந்து கொண்டிருக்கிறார். மூன்று சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்றம் மட்டும் மட்டுமல்ல, உள்ளாட்சி பிரதிநிதிகளாக இருக்கக்கூடிய அனைத்து பொறுப்புகளிலுமே நம்முடைய காவி சொந்தங்கள் வெற்றி அடைவதற்காக அரும்பாடுபடுவேன் என்று பறைசாற்றி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்.
இங்கு இருக்கக்கூடிய அத்தனை பெருமக்களும் விவசாய பெருமக்கள் இங்கு அதிகமாக இருக்கிறீர்கள். எப்போது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கும்? நம் விவசாயம் செய்யக்கூடிய அனைத்து விவசாயங்களும் அந்த வருணபகவானால் மழை பெய்தால் ஒழிய நம்முடைய விவசாயம் மிகப்பெரிய எழுச்சி அடையும். அந்த இலைக்கு கிடைக்கக்கூடிய அந்த அனைத்து மழை துளிகளும் சிறப்பாக இருக்குமே என்று நினைத்து கொண்டும் இருந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக இருக்காது. அது மரமாக இருந்தாலும், செடியாக இருந்தாலும், கொடியாக இருந்தாலும், பயிராக இருந்தாலும் இலைக்கு ஊற்றக்கூடிய தண்ணீர் அந்த வேருக்கு பாய வேண்டும். வேறு வெற்றி அடைந்து அதனுடைய உறிஞ்சக்கூடிய தண்ணீரால் மட்டுமே சிறப்பாக இருக்கும். அதுபோலதான் நம் பாரதிய ஜனதா கட்சிக்கு அனைத்து பொறுப்புகளில் இருந்து எல்லோரும் அன்பாகவும் பண்பாகவும் தன்னுடைய தன்னிலையை மேம்படுத்துவதாக இருந்தாலும் வேறாக இருக்கக்கூடிய கிளைக்கு நீங்கள் தண்ணீர் ஊற்றவில்லை என்று சொன்னால் கட்சி கண்டிப்பாக வளர்ச்சிக்கு எம்முறையில் இருக்காது. நம்முடைய உலகம் போற்றும் ஒப்பற்ற தலைவர் மோடியினுடைய காலத்தில், தமிழகத்தினுடைய தலைவர் அண்ணாமலையினுடைய காலத்தில் நாமெல்லாம் வேறாக இருக்கக்கூடிய கிளையை வெற்றி பெற செய்ய வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.